கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 4வது வாரம் வியாழன் கிழமை. இறையேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பூசை வழி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, இவை புவி நிறைய பொன் கொடுத்தாலும் அதற்கு ஈடு இணை இல்லையே என்று சொல்லி ஒரு பழைய பாடல் அருமையாக பாடப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருப்போம். ஆம், தெய்வீக திருப்பலி ஒப்புயர்வற்றது, இறை அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியது, இறைமகன் இயேசுவின் பிரசன்னம் நம் மத்தியிலே கொண்டு வரக்கூடியது, இறைவனோடு நம்மை இணைக்கக்கூடியது. இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ள நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆசையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வழியாக அமைந்திருப்பது. அன்பு சமூகமே, இதோ இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது, இந்த கல்வாரி வழிக்கு ஆண்டவரை நாம் தேடி வருகின்ற பொழுது, அந்த கல்வாரி பலியிலே பங்கெடுக்கின்ற பொழுது, அந்த கல்வாரி பலியின் ஆற்றல் எத்தகைய வல்லமை நமக்கு பெற்றுக் கொடுக்கின்றது என்பதை மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்றைய முதல் வாச எபிரேயர் புத்தக ஆசிரியர் இரண்டு காட்சிகளை ஒப்பிட்டு பழைய ஏற்பாட்டிலே மோயிசனும் இஸ்ராயேல் மக்களும் சீனாய் மலையிலே ஆண்டவரை சந்தித்த அந்த காட்சியை ஒப்பிட்டு, அந்த காட்சி எப்படி அச்சம் கொடுக்கக்கூடியதாக, மக்களுக்கு ஒரு திகிலை ஏற்படுத்தக்கூடியதாக, பயப்படுத்தக்கூடியதாக அமைந்திருந்தது. ஆனால் இன்று நாம் தேடி வந்திருக்கின்ற சீயோன் மலை, எருசலேம் நகரம், கல்வாரி மலையின் அந்த பீடமானது எத்தகைய அருளை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கின்றது. நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம், கல்வாரி வழிக்கு வருகின்ற பொழுது நாம் தனியாக அல்லது நம்முடைய ஆலயத்தில் இருக்கின்ற நம்மோடு இருக்கின்ற மக்களோடு மட்டுமல்ல, குருவோடு இணைந்து மட்டுமல்ல, அகில உலக திருச்சபையோடு இணைந்து, இந்த உலகில் இருக்கின்ற அனைத்து மக்களோடு இணைந்து அந்த கல்வாரி வழியை நிறைவேற்றுபவர்களாக இருக்கின்றோம். அந்த கல்வாரி வழியை நிறைவேற்றுகின்ற பொழுது மூவொரு கடவுளுடைய பிரசன்னம் அங்கே ஐக்கியமாக இருக்கின்றது. இயேசுவும் தூய தந்தையும் பரிசுத்த ஆவியும் வருகின்ற பொழுது தாய் மரியும் தந்தை சூசையப்பனுடைய பிரசன்னமும் அங்கே இருக்கின்றது. அனைத்து புனிதர்களுடைய பிரசன்னம் அங்கே இருக்கின்றது. இப்படி அனைவரோடும் இணைந்து இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கின்றோம், இயேசுவை புகழ்ந்து பாடுகின்றோம், இறை அருளை பெற்றுக்கொள்கின்றோம் என்பது நமக்கு தெரிந்த உண்மையாக இருக்கின்றது. இதுதான் கல்வாரி வழி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் ஜெபிக்கின்ற பொழுது எனக்காகவும் அகில உலகிற்காகவும் இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். நான் ஜெபிக்கின்ற பொழுது என்னோடு சேர்ந்து தாய்மரியும் ஜெபிக்கின்றார், அனைத்து புனிதர்களும் ஜெபிக்கின்றார்கள், விண் தூதர்கள் ஜெபிக்கின்றார்கள், புனித ஆன்மாக்கள் ஜெபிக்கின்றன. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. நாம் இந்த சீயோன் நகருக்கு முன்னால் வந்து நிற்கின்ற பொழுது, சீயோன் மலைக்கு முன்னால் வந்து நிற்கின்ற பொழுது, சீயோன் மலை என்பது கல்வாரி மலையில் நிறைவேற்றப்பட்ட அந்த பலி. அந்த கல்வாரி பலிதான் ஒவ்வொரு பீடத்தில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. கடவுள் தன்னையே உடைக்கின்றார். தன்னையே உடைத்து இந்த ரத்தத்தையும் உடலையும் நமக்கு உணவாக பானமாக கொடுக்கின்றார். அதன் வழியாக நாம் ஒவ்வொருவரும் மீட்பின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பலி நடக்கின்ற பொழுது நிகழ்கின்ற நிகழ்வுகளை ஆசிரியர் அழகாக பட்டியலிட்டு காட்டுகின்றார். நாம் அவருக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான வான்தூதர்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். எசாயா புத்தகம் 6லும் மத்தேயு 25லும் படிக்கின்ற பொழுது விண்ணகத்தினுடைய மாட்சிமையான காட்சி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். விண்தூதர்களும் அதிதூதர்களும் செராஃபின்களும் செருபின்களும் இறைபிடாமல் புகழ்வாடி கொண்டிருக்க அதன் மத்தியிலே நீதிபதியாக இருக்கின்ற கடவுள் கடந்து வந்தார் என்று சொல்லப்படும். அப்படி என்றால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விண்தூதர்களும் அதிதூதர்களும் புகழ் பாடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே அவர்கள் துதியோடு நாமும் இணைந்து இறை புகழ் பாடுபவர்களாக கல்வாரி வழியிலே பீடத்திற்கு முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்தது, விண்ணில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேரானவர்கள். இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் மீது அசைக்கமுள்ள உறுதியோடு நல்லவர்களாக வாழ விண்ணக வாழ்வில் நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மக்களோடும் இணைந்து அந்த கல்வாரி வழியிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து வாழ்கின்ற மக்களோடு மட்டுமல்ல, அதோடு கூட நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு, நேர்மையாளர்களாக வாழ்கின்றவர்கள் மட்டுமல்ல, நிறைவுபெற்ற நேர்மையாளர்களோடு, அதாவது அனைத்து புனிதர்களோடு நமக்காக பரிந்து பேச இறைவனால் திருச்சபையில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற எல்லா புனிதர்களும் நாம் திருப்பலியில் பங்கெடுக்கின்ற பொழுது நம்மோடு நம்மை சூழ்ந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். நிறைவு பெற்ற நேர்மையாளர்கள் முதன்மையானவர்களாக இருக்கின்ற தாய்மரியும் நம் அருகில் நின்று நமக்காக பரிந்து பேசுவர்களாக, நம்மோடு இணைந்து இறைப்புகழ் பாடுபவராக, இறைவனிடம் மன்றாடுபவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி விண்தூதர்கள், அதிதூதர்கள், புனிதர்கள், வாழும் விசுவாசிகள், அன்னை மரி இவர்களோடு இணைந்து இந்த கல்வாரி வழியிலே நாம் பங்கெடுக்க வருகின்ற பொழுது இறைமகன் இயேசுவின் பிரசன்னம் அங்கே இருக்கின்றது. அதைத்தான் சொல்லுகின்றது. இயேசுவின் முன்னிலையில் புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பிரசன்னம் எதற்காக?
நம் ஒவ்வொருவரையும் தந்தையாக இறைவனோடு ஒப்புரவாக்க இயேசு தன் இரத்தத்தை சிந்தி தன் இரத்தத்தின் வழியாக நம்மை தம்மை தந்தையோடு ஒப்புரவாக்குகின்றார். நம்முடைய பலவீனமான உடலுக்கு பலன் தருபவராக அந்த நாள் முழுவதும் இறை உறவிலே வாழ்வதற்கு நமக்கு துணை செய்வதற்காக தன் உடலையும் இரத்தத்தையும் உணவாக பானமாக கொடுத்து நம்மிலே எழுந்தருளி வந்து நம்மை திடப்படுத்துபவராக இருக்கின்றார். நம்மை அவரோடு இணைத்து நம் ஒவ்வொருவரையும் பலன் பெற்றவர்களாக, பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு வாழ்பவர்களாக இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, கல்வாரி பலி என்பது ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வல்ல. நான் ஜெபிக்க போய் என்கின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய அனுபவம் மட்டுமல்ல, எல்லோருடைய கூட்டு அனுபவமாக இந்த கல்வாரி பலி மாறுகிறது. ஆகவேதான் திருச்சபை திருப்பலியிலே ஒவ்வொரு நாளும் பங்கெடுக்க அழைப்பு விடுக்கின்றது. திருச்சபையோடு இணைந்து வாழ்கின்ற, வாழ்ந்து மடிந்த புனிதர்களுடைய அந்த சமூகத்தோடு இணைந்து ஜெபிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறதாகவே கல்வாரி பலியின் மேன்மை உணர்ந்தவர்களாக திருப்பலியிலே பங்கெடுப்போம். திருப்பலி வழியாக நாமும் பிறரும் இறை அருளை பெற்றுக்கொள்ள, இறை துணையிலே வாழ்ந்திட முயற்சிப்போம். கல்வாரி பலியிலே தன் பிரசனத்தின் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கின்றவர், தன் உடல் ரத்தத்தை பலியாக ஒப்புக் கொடுத்து நம்மை மீட்டுக் கொண்டவர் இயேசுவின் அருள் நம்மில் நிறைவாய் தங்குவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே. பரமனே இப்பலி பொருளாய் எழுந்தருள்வாரே. பரமனே இப்பலி பொருளாய் எழுந்தருள்வாரே. பக்தியாவல் நிரம்ப பலியை ஒப்பு கொடுப்போமே.